அனைத்து விவசாய நண்பர்களுக்கும் Tractor Wheel channel சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம Tractor Wheel சேனலுக்கு என்ன Tractor sales வந்து பார்த்தீங்கன்னா Eicher 380ங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. ரொம்பவே கம்மியான பட்ஜெட்டுங்க. இந்த டிராக்டரோட விவரங்கள் வாங்க என்னென்னு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம முழுசாக பாருங்கள். அப்போ தான் டிராக்டரோட விவரங்கள் முழுமையாக உங்களுக்கு தெரிய வரும். இந்த Eicher 380 இந்த டிராக்டரோட மேனுஃபேக்சர் உங்களுக்கு 2017 மாடலுங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. 42 HP கேட்டகரிங்க. Normal steering, single clutch, oil brake, centre கிருங்க. Engine பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிம்சன் இன்ஜின் இருக்குங்க. வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாப்பு அவைலபிள் இல்லைங்க. ஹூக்கு பட்டும் பம்பர் அவைலபிள் இருக்குது. 4 டயரும் ஒரிஜினல் டயருங்க. பேக் டயரு ஒரு 20 பைசா கண்டிஷன் இருக்குங்க. ஃப்ரண்ட் டயர் 30லேருந்து ஒரு 40 பைசா கண்டிஷன் இருக்குங்க. வண்டியோட பேப்பர் கண்டிஷன் இருக்குது. எஃப்சி, இன்சூரன்ஸு அனைத்தும் உங்களுக்கு கரண்டில் இருக்குங்க. மேலும் நம்ம சேனலை இதே போல் உங்களோட விவசாய கருவிகளை நம்ம சேனல் மூலியமாக நீங்கள் சேல்ஸ் பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை தொடர்பு கொள்ளாங்க. சேனலோட கான்டாக்ட் நம்பரு சேனலோட அபார்ட் பேஜில் கொடுத்துருங்க. இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருவாரூர் மாவட்டம் இருக்குங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2,95,000 தாங்க சொல்கிறாரு. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாங்க. கான்டாக்ட் நம்பர் இந்த வீடியோட லாஸ்ட்லையும் வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் மக்களையும் கொடுத்துருக்காங்க. அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் வந்து வண்டி மட்டும் வண்டியோட புக்கை தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க. மேலும் இதுபோல் ஒரு Tractor sales சந்திப்போம். அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.